நீங்களாம் இவ்வளவு தூரம் சொல்லும்போது மறுப்பு சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஏதோ பார்த்து பண்ணுங்கோ.
ஜாக்கிரதா சார், ரெட்டியார் சாதாரண ஆள் இல்லை, சரியான குள்ள நரி, யமகாதகன்.
அதை நான் பார்த்துக்கிறேன் சார்.
சரி, ம்,
அப்போ நான் வரட்டுமா?
வாங்க சார்.
வரேன்.
ஆ சரி சார்.
நல்ல வேளை சரியான இடத்துல பரத் வக்கீலை கூட்டிட்டு வந்தான், நம்ம பழிச்சோம்.
என்னமோ சுமூகமா எல்லாம் முடிஞ்சா சரி.
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
உங்க காம்பவுண்ட்ல இருக்கிறவாளை காலி பண்ண சொல்லிட்டாலாமே.
ஆமாம் சார், எல்லாரும் இருபது முப்பது வருஷமாக அங்கேயே இருக்கோம். திடுதிப்புன்னு காலி பண்ணி ஆகணும்னு மிரட்டுறாரு. தண்ணி லாரியை விட்டு இடிப்பேன், ஜெலட்டின் பாம்பு வைப்பேன் அப்படின்னு இந்த ரெட்டி மிரட்டுறாரு.
ரெட்டியார் அவ்வளோ பெரிய ரவுடியா?
ரவுடி மாதிரியும் தெரியுது, டுபாக்கூர் மாதிரியும் தெரியுது.
லலிதா சொல்லித்தான் எனக்கு விஷயமே தெரியும். இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கச்சே எப்படி உடனே ஆத்த காலி பண்ணிட்டு வருதுன்னு தயங்கினா. சரி பரவாயில்ல, இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா இருக்கிறது தான் தர்மம். இப்போதைக்கு காலி பண்ணிட்டு வர வேண்டாம், குடுத்தனக்காரா எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு அங்கேயே இருங்கோன்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப thanks sir. இப்போதைக்கு அவளை ஆற்ற விட்டு காலி பண்ண வச்சு அழிச்சுட்டு போகாதீங்கன்னு நானே உங்ககிட்ட தயவு பண்ணி கேட்கலான்னு இருந்தேன். ஏழு எட்டு வருஷம் கழிச்சு ஒன்றா சேரப்போறவாளை எப்படி தடுக்கிறதுன்னு ஒரு தயக்கம். கடைசியில் நீங்களாவே ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டேள்.
நமஸ்காரம் சார்.
ம், கையில் என்ன?
சொத்து பத்திரம். உங்க தம்பி கிரானைட் பிசினஸ் விஷயமா ஜெய்ப்பூர் போயிருக்காரு. நீங்க நார்த் இந்தியால இருந்து வந்த உடனே சொத்தெல்லாம் அவர் பேருக்கு மாத்தி எழுதுற விஷயமா உங்ககிட்ட பேச சொன்னாரு.
அதை நான் ஏற்கனவே சொன்னது தானே. எல்லா சொத்தையும் மகாபேருக்கே மாற்றி கொடுத்துட்றேன். நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு போங்க, அவனும் ஜெய்ப்பூர்லேருந்து வந்துடட்டும்.
ரொம்ப thanks sir. இந்தாங்க, அப்ப நான் வரட்டுங்களா?
வாங்க.
ம்.
Yes, Ekalaivan here.
நான் பவித்ரா பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
உங்ககிட்ட முக்கியமான சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. எப்போ ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்ல முடியுமா?
I am always available madam. Tell me your time.
Very good. அப்போ இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கீங்கன்னா evening four o'clock Rajam ஹோட்டல்ல மீட் பண்ணலாமா?
Yeah, sure sure madam.
Okay சரி. நீங்க எப்படி என்ன ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
<laughs> Madam, நான் ஒரு லீடிங் டிடெக்டிவ் ஏஜென்சியுடைய டிடெக்டிவ். நிறைய கிளைண்ட்ஸுடைய most wanted detective. Don't worry, நானே உங்களை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவேன். ஷார்ப்பா ஃபோர் ஓ கிளாக் நான் உங்களை ஹோட்டலில் வந்து மீட் பண்ணுறேன்.
Okay, all right, see you.
Okay, thank you. Most welcome madam.
Excuse me, I am Ekalaivan. நீங்க மிஸ் பவித்ரா?
எஸ், ப்ளீஸ் உட்காருங்க.
சொல்லுங்க மேடம்.
நான் ஒரு சிங்கப்பூர் சிட்டிசன். ஆனால் என்னோட ஆன்செஸ்டர்ஸ், கிரேட் கிராண்ட் ஃபாதர்ஸ் எல்லாருமே கும்பகோணத்தில் இருக்காங்க. பிறந்ததுல இருந்து ஒரு தடவை கூட நான் அவங்கள பார்த்ததே இல்லை. இப்போ அவங்க இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி அவங்கள நேரில் போய் சந்திக்கணும்னு இருக்கேன். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
அவங்க சம்பந்தப்பட்ட ரெஃபரன்ஸ் ஏதாவது இருக்கா?
ம், இருக்கு. இதில் அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்கு.
கொடுங்க மேடம்.
இந்தாங்க.
ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிருக்கும் போல் இருக்க மேடம் இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து.
Good evening sir.
ம் எஸ் மேடம், உங்களுக்கு டிஃபன் ஏதாவது?
Tiffin, coffee, cool drinks என்ன வேணும் சார்?
இல்லை, காஃபி.
ஜஸ்ட் ரெண்டு காஃபி கொடுங்க.
Okay sir.
அப்புறம் இதெல்லாம் சிங்கப்பூருக்கு அவங்க அந்த காலத்தில் எழுதின லெட்டர்ஸ். ஆனால் எதுலேயும் ஃப்ரம் அட்ரஸ் இல்லவே இல்லை.
மேடம், ஃப்ரம் அட்ரஸ் இல்லாமல் இருக்கலாம், பட் போஸ்ட் பண்ண ஏரியாவுடைய போஸ்ட் ஆஃபீஸ் சீல் இதில் நிச்சயம் இருக்கும்.
ஓ ஓ எஸ், நான் அந்த அங்கிலேருந்து யோசிச்சு பார்க்கவே இல்லை.
யாரும் யோசிக்காத ஆங்கிள் யோசிக்கிறது தான் எங்க ப்ரொஃபஷன். It's okay madam, நான் பார்த்துக்கிறேன்.
Sir coffee.
S மேடத்துக்கு கொடுங்க.
லாயர் ரங்கராஜன் உங்களுக்கு தெரியுமா?
ஒய் not, நல்லாவே தெரியும்.
சரி, நீங்க அவர் போய் மீட் பண்ணுங்க.
மீட் பண்ணி
மீட் பண்ணி சொல்றேன்.
அடடே, என்னடா அது, ரெண்டு பேரும் சேர்ந்து வரேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆச்சரியமா இருக்கு.
ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் ஏகத்துக்கு பிஸி தான்.
ம்,
பட் எதேச்சியா இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரீ.
ஃப்ரீங்கிறதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணுறதில்ல. ஓய்வு நேரங்களை எங்களால் முடிஞ்ச சில பல நல்ல காரியங்களை பண்ணுறதா முடிவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா மது?
Yes yes absolutely. இப்போ கூட ஒரு நல்ல விஷயமா பேசி முடிவு பண்ணதான் உன்னை பார்க்க வந்திருக்கோம்.
என்னடா மது, பீடிகையெல்லாம் பலமா இருக்கு, என்ன விஷயம்?
இல்லை, அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம பூஜாவுக்கும் பரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
முடிவே பண்ணிட்டேளா?
ஏ ஐயா, ஹே பாவம் பூஜா, அவளுக்கும் நம்மளை விட்டா வேற யாரும் இருக்கா? சிங்கப்பூர்லேயும் வேற யாரும் கிடையாது. மனநிலையும் சரியில்லை. அவளை இப்படி லோன்லியாக விட்டு வைக்கக்கூடாது. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற மூளையை புழிஞ்சு ஒரு பிரமாதமான ஐடியாவை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம். சொல்லுமா, அது பேசாம இருக்க.
நீங்க சொல்லி கொடுத்தபடி தானே சொல்ல போறேன், அதுக்குள்ள என்ன அவசரம்?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அது இது வந்து அக்கா, பரத் பாவம் ஒண்டி கட்ட, அவனுக்குன்னு யாருமே இல்ல.
ஆ ஆ
இப்ப வேற பிலிம் டைரக்டர் ஆயிட்டான்.
ஆ
இன்னும் கொஞ்ச நாள்ல லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க போறான். அந்த நேரத்துல அவனை கண்ணும் கருத்துமா பாக்குறதுக்கு ஒரு துணை ஒண்ணும் இல்ல.
ஆ
அந்த துணையை பூஜா வரக்கூடாதுன்னு எனக்கு என் மைண்ட்ல ஒரு ஸ்பார்க் வந்தது.
ம்,
எனக்கு கூட இந்த ஃப்ரண்ட் மூலையில் ஒரு ஃப்ளாஷ் டக்குன்னு வந்துட்டு போச்சு.
<laughs> ஐயோ, ஃப்ரண்ட்லயும் சரி பேக்லயும் சரி உங்களுக்கு வந்து வெறும் வழுக்க தான் இருக்கு. அது மின்னல் இல்ல, அது அது வந்து கிளார். நீங்க கவனம் இருங்க. இதுல என்ன விஷயம்னா, நாங்க ரெண்டு பேரும் அவ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதை முடிவு பண்ணிட்டோம்.
ஆமா,
முடிவே பண்ணிட்டேளா?
யா,
முடிவு பண்ணிட்டா பண்ணிட வேண்டியதுதானே?
அது இப்படி இவன் ஒரு வங்கில கட்ட, நான் ஒரு வீணா பணம் கட்ட, ரெண்டு பேரும் ஆக மொத்தம் ஒண்டி கட்ட, நாங்கள் எப்படி இந்த கல்யாணம் பேச்ச ஆரம்பிக்கிறது?
ஏன் இப்படி கூட சொல்லலாமே, இவன் ஒரு தீவட்டி, நீங்க ஒரு தீச்சட்டின்னு.
எப்படி? No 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 no, this is too much.
முடிவு பண்ணிட்டாளா? முடிவு இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு பொம்பளையும் ஒரு ஆம்பளையும் பழகுனா உடனே காதல் தானா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா ஆதரவா இருக்கப்படாதா? உடனே அவ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேளா? உங்களை சொல்லியும் தப்பு இல்ல, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகல, வேற எப்படி உங்க புத்தி போகும்? பொம்மநாட்டி மனசை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவ ரெண்டு பேர் மனசுலயும் என்ன இருக்குன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தேளா? இல்ல தெரிஞ்சுக்கணும்னாவது முயற்சி பண்ணேளா? வந்துட்டேல் ஜோடியா, கையில தாம்பூல தட்டு இல்லாத குறையா. பரத் மனசுல அப்படி ஒரு அபிப்பிராயமே இல்ல. சொல்றேன் கேளுங்க.
ஒரு நாள் நான் சவாரி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தபோது நடு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி பூஜா கீழே விழுந்து கிடந்தாங்க. அவங்கள கூட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி உயிரை காப்பாத்துறேன். இப்போ அவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு அம்னிஷியா நிலைமையில கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. பூஜாவுக்கு பழைய நினைவுகள்லாம் திரும்ப வந்து அவங்க யாரு என்னங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியற வரைக்கும் அவங்கள ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுதான் உண்மை. மற்றபடி ஊர்ல யாராவது தப்பா பேசினா அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைம்மா. ஏன்னா என் மனசுல எந்த தப்பும் இல்லை.
இங்க பாருங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க வேலைகளை மட்டும் நீங்க பாருங்க. பெரிய மனுஷாலா இருக்கணும்னு ஆசைப்படுங்கோ, ரொம்ப பெரிய மனுஷாலா ஆகணும்னு ஆசைப்படாதீங்க. ரெண்டும் சோத்துக்கு தண்டம்.
வேலைக்கு போன பிறகு கூட சோத்துக்கு தண்டம்னு சொல்றாள் அக்கா.
நம்ம ஒரு அபிப்பிராயம் தானே சொன்னோம், அதுக்கே இப்படி ஆங்காரப்பட்டு வார்த்தையெல்லாம் அள்ளி கொட்டுற?
அதானே எனக்கும் புரியல.
அப்ப இதுல ஏதோ உள்குத்து இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இந்த திட்டத்தை கைவிடக்கூடாது.
ஆமா, நாம இனிமே அதை சைலண்டா மூவ் பண்ணணும்.
ஆமா.
இப்பத்துல இருந்தே சைலன்ஸ் ஆரம்பிக்குதா?
ம்.
ம்.
நானே உன்னை பாக்குறதுக்கு உங்க ஆத்துக்கு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கோயில் வச்சு உன்னை பார்த்துட்டேன்.
என்ன விஷயம் மாமா?
ரெட்டியாரை எதிர்த்துண்டு காம்பவுண்டை யாருமே காலி பண்ணக்கூடாதுன்னு நாங்கெல்லாம் முடிவு எடுத்தோம்ல, அதுக்கு மதிப்பு கொடுத்து உங்க அப்பா வந்து கூப்பிட்டும் கூட நீ உங்க அம்மாவும் போகாம இருந்தல, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இதுல என்ன மாமா இருக்கு? மனுஷாளுக்கு மனுஷா இது கூட செய்யலன்னா எப்படி?
இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? காம்பவுண்டை காலி பண்றதை விட பத்திண்டேரியர் விஷயம் ஒண்ணு இருக்கு.
என்னது?
நம்ம பூஜா பரத் கல்யாண விஷயம்தான்.